ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே சாப்பிட தூண்டுற மாதிரி சுட சுட ஒரு கிரேவி ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சால் போதும், இட்லி, தோசை, சாதம், ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் பிரியாணி, எல்லா வகையான பிரியாணிக்கு சைடிஷ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேட் மசாலா தான் நம்ம வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறோம் எல்லாமே. அதனால் சுவை வந்து ரொம்ப ரொம்ப அலாதியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள், யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி நச்சுன்னு ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு ஒரு பேக்கெட் காளான் வாங்கி வச்சுருக்குது. அது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் மஞ்சத்தூள், கல்லுப்பு சேர்த்தி தண்ணி சேர்த்திக்கலாம். ஃபைனலாக முதல்ல ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து திரும்பவும் நம்ம நல்லா கழுவணும். இப்போ மழை காலத்தில் வந்து இந்த மஷ்ரூம் வந்து நல்லா உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தி கழுவிட்டு நீங்கள் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மேல் தோல் எல்லாமே இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துடலாம். நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டோன்னவே நிறம் மாறி நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். இப்போது நம்ம தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடியாக இருக்குது. ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஹோல் ஸ்பைசஸ், அதாவது இங்கே நான் ஒரே ஒரு பட்டை, ஒரு ஸ்டார் அனீஸ், சோம்பு, ரெண்டு ஏலக்காய், கல்பாசி, இது மட்டும்தான் சேர்த்திருக்கிறேன். வேறு கிராம்பு, மிளகு அந்த மாதிரி எதுவுமே சேர்த்தலை. இது மட்டும் போதும். நல்லா வந்து பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடியது சின்ன வெங்காயம்தான். தாராளமாக யூஸ் பண்ணணும், எவ்வளோ வேணுமோ அவ்வளோ யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒரு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நூறு கிராம் இருக்கும். அந்த அளவு வந்து பொடியை நறுக்கி சேர்த்திட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போடணுமா அப்படின்ட்டு இல்லை, பெரிய வெங்காயம் வேணாலும் போடுங்க. சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்த உடனே ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து நல்லா மிக்சியில் போட்டு பியூரியாக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதையும் நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வந்து கொஞ்சம் லைட்டாக திக்காய் வரணும். திக்காய் வந்ததுக்கப்புறம் மற்றதெல்லாமே சேர்த்தலாம். இப்போ பாருங்கள், திக்காயிருச்சா. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
வதக்கி விட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கட் பண்ணி வச்சக்கூடிய காளானை இதில் சேர்த்துறோம். இந்த காளானுடைய அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம். இப்போது நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இந்த தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். ஆக்சுவலாக வந்து சிக்கன் மாதிரியே காளான் தண்ணி விடும் பார்த்திங்களா, இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வருதா. இது கொஞ்சம் ட்ரை ஆகணும். அதனால் நம்ம வந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆன உடனே மற்ற ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்தலாம், மசாலா பொருள் சேர்த்தலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காய் வந்துருச்சா. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், அதாவது மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். இந்த மல்லித்தூள் வீடியோ தனியாக நான் போடுறேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அதில் கருவேப்பிலை, மிளகு, சீரகம் எல்லாமே வறுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்குது. அதே மாதிரி தான் இந்த கறி மசாலா பவுடரும் வீட்டிலையே வந்து நம்ம பக்குவமாக வறுத்து அரைச்சது தான். அதுவும் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இது ஆப்ஷனல் தான். வேண்டாம் அப்படின்னா காஷ்மீரி மிளகாத்தூள் வேணால் நிறத்துக்காக சேர்த்திக்கோங்க. இது வந்து இந்த நார்மல் மிளகாயே எங்கள் வீட்டில் வாங்கியிருக்கக்கூடியது நல்லா நிறமாக இருக்கும், அதனால் நான் வந்து அதே சேர்த்திட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி அடித்த மிக்சர் ஜார்லேயே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருந்து அதையும் சேர்த்திட்டு திரும்ப நார்மல் வாட்டர் ஒரு அரை டம்ளர் நம்ம தேவையான அளவுக்கு. இப்போ வந்து நீங்கள் கிரேவி எந்த அளவு ட்ரையாக வேணுமா, செமி கிரேவியாக வேணுமா, அதுக்கு தெரிஞ்ச மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே இந்த டைமில் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதி வரும்போது லிட்டு போட்டு விட்டு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா திக்காய் வரணும். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா கம கம வாசனையோட சூப்பராக கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும் நல்லா திக்காயிருச்சு. இந்த அளவு திக்னஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் ஆனால் ட்ரை ஆயிரும் இன்னும் விட்டால் கரெக்டான பதம் இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு சப்பாத்தி, ரோட்டி, பரோட்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூரி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். இப்போது தேவையான அளவுக்கு மல்லி இலைகள் வந்து தாராளமாக பொடியை நறுக்கி சேர்த்து கலந்து விட்டு இறக்குனா சுட சுட நச்சுன்னு நல்லா சூப்பராக சுருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு காளான் கிரேவி ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஒரு நல்ல டேஸ்ட்டை சாப்பிட ஒரு திருப்தி கிடைக்கும் நம்மளுக்கு. நம்ம வந்து எந்த ரெசிபியாக இருந்தாலும் ரசித்து செஞ்சோம்னா நல்லா ருசித்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வந்து சூப்பராக வந்திருக்கு. அருமையான டேஸ்ட்டில் இந்த காளான் கிரேவி செஞ்சு கொடுத்தா யாரு தான் சாப்பிட மாட்டாங்க. அதுவும் ஆவி பறக்க சுட சுட இருக்கும்போது அந்த சப்பாத்தியோடவோ அல்லது ரொட்டியோடவோ இட்லி தோசை ஈவன் ஆப்பத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கு. ஒயிட் ரைஸோட சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளோ சூப்பர் காம்பினேஷனாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. அதே சமயம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.